நில அபகரிப்பு தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனம் விதிமுறைகளை மீறி பல கோடிகளுக்கு சைட் போட்டு விற்பனை செய்வதாக புகார் எழுந்துள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த நிலத்தின் உரிமையாளர்களை கோவை அதிமுக எம்எல்ஏ, பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் பெயரில் மிரட்டல் வருவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டம் அன்னூர் அடுத்துள்ள கீரநத்தம் கிராமத்தில் ஒரே ஒரு குடும்பத்திற்கு சொந்தமான ஏழு புள்ளி ஆறு ஏக்கர் நிலம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐம்பத்தி எட்டு குடும்பத்திற்கு இந்த சொத்து பாத்தியப்பட்டதாகும். நில அபகரிப்பு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுதே இதனை தனிப்பட்ட ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்று கவர்ச்சிகரமான சைட் பிரித்து விற்பனை செய்து வருவதாக குடும்பத்தினர் புகார் தெரிவித்துள்ளனர். பேட்டி ஒன்று அசோகன். சக்தி கார்டன் என்ற பெயரில் மனை பிரிவுகள் பிரிக்கப்பட்ட சமயத்தில் அங்கே சென்ற இந்த குடும்பத்தினர் சிலர் இந்த மனைகளை வாங்கி ஏமாற வேண்டாம் என எச்சரிக்கை நோட்டீஸ் அடித்து ஒட்டியுள்ளனர். ஆனால் பண பலத்தை பயன்படுத்திய அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனம் காவல்துறை மூலமாக இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கோவை சிங்காநல்லூர் தொகுதி அதிமுக எம்எல்ஏ மற்றும் கோவை மாவட்ட பாஜக முன்னாள் தலைவர் பெயரை பயன்படுத்தி குண்டர்கள் மிரட்டுவதாக அவர்கள் தெரிவித்தனர். பேட்டி இரண்டு நிவேஷ்குமார். நீதிமன்றத்தில் சொத்து தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே இப்படி அராஜகத்தில் ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. எனினும் மற்றொரு நபர் பெயரில் பவர் பட்டா வாங்கி இந்த மோசடி நடத்தப்படுவதாக கூறுகின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள். பேட்டி மூன்று சிவகுமார். பரம்பரை பரம்பரையாக தங்கள் குடும்ப சொத்தை இப்படி ரியல் எஸ்டேட் நிறுவனம் பங்கு போட்டு விற்ப விற்பதை தங்களால் காண சகிக்கவில்லை என்று புலம்புகிறார் இந்த மூதாட்டி. மாவட்ட நிர்வாகமும் ஆட்சியாளர்களும் இதில் இதில் தலையிட்டு தங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அவர். பேட்டி நான்கு விஜயகுமாரி. மோசடியாக நடைபெறும் இந்த வீட்டுமனை பிரிவு விற்பனையை மக்களுக்கு வெளிப்படுத்தும் விதமாக யாரும் வாங்கி ஏமாற வேண்டாம் என்பதை வலியுறுத்தும் விதமாக கோவை மாநகர காவல் ஆணையரிடம் உண்ணாவிரதம் இருக்க அனுமதி கேட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் இன்று மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வந்திருந்தனர். கோவை மாநகர காவல் ஆணையரிடமும் உண்ணாவிரதம் இருக்க அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்துள்ளனர். இதனிடையே அன்னூர் கீரநத்தம் பகுதியில் புதிதாக பிரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படும் சக்தி கார்டன் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு பேசிய போது சென்ட் ஒன்று பதினெட்டு லட்சம் ரூபாய் விற்பனையாவதாகவும் எண்பத்தோரு சைட்டுகள் பிரிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது வரை நாற்பது சைட்டுகள் விற்பனை ஆகியுள்ளதாக தெரிவித்தார். முறைகேடாக விற்பனை நடப்பது குறித்து கேட்டதற்கு தங்கள் மனைப்பிரிவில் எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லை என்று தெரிவித்தார். பேட்டி அஞ்சு சக்தி கார்டன். இந்த புகார் தொடர்பாக கோவை சிங்காநல்லூர் தொகுதி எம்எல்ஏ ஜெயராம் மற்றும் கோவை மாவட்ட பாஜக முன்னாள் தலைவர் பாலாஜி உத்தமராஸ் உத்தமராமசாமியை விளக்கம் கேட்க தொடர்பு கொண்டபோது அலைபேசியை அவர்கள் எடுக்கவில்லை.
ஷாங்க. எங்களுடைய நிலம் பாத்தீங்கன்னா கரட்டுமேட்ல இருக்குங்க ஆச்சுங்களா. எங்களோட சொத்து வந்து ஏழு ஏக்கராங்க. ஏழு ஏக்கரா மதிப்புள்ள சொத்தை வந்து யார் எடுத்திருக்காங்கன்னா ஸ்ரீவாரி குரூப்ஸ் எடுத்திருக்காங்க.
ஸ்ரீவாரி குரூப்ஸ் இது வந்து நாங்க கேஸ் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு மேல கேஸ் நடந்துட்டே இருக்கு ஆச்சுங்களா. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஸ்ரீவாரி குரூப்ஸ் வந்து எங்களுடைய சொத்தை வந்து எங்க தாத்தனுடைய பாட்டனுடைய சொத்தை வந்து இற உயிரோடு இருக்கும் போது இறந்துட்டான்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற ஆளுகளை வச்சு கையெழுத்து போட்டு அந்த சொத்தை அபகரிச்சுட்டாங்க. அபகரிச்சு இத்தனை வருஷம் ஒண்ணுமே பண்ணாம இருந்துட்டு இப்ப திடீர்னு நாங்கெல்லாம் கேஸ் போட்டு எல்லாம் கொஞ்சம் சிவியர் ஆகும் போது அது அப்படியே சிங்காநல்லூர் எம்எல்ஏ ஜெயராம் கைக்கு அப்படியே அவரோட மச்சான் மணிகண்டன் பேருக்கு அப்படியே மாத்திட்டாங்க. இப்படி இப்படி மீ அதாவது எப்படின்னா சிங்காநல்லூர் எம்எல்ஏ வந்து பசிக்கு திருடுறவர் கிடையாது, ருசிக்கு திருடுற ஆளுங்க. அவர் சாதாரண ஆள் கிடையாது, கிரிமினல் மண்டை, சரியான கிரிமினல். எந்த இடத்த யாரோட இடத்த எப்படி அபகரிக்கலாங்கிறது வந்து அவரை பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட சிங்காநல்லூர் எம்எல்ஏ வந்து அவர் மச்சான வச்சு இந்த எங்களோட இடத்த இடத்த அவங்க கையில போயிட்டு இப்ப எப்படின்னா சைட் போட்டாங்க. நாங்க கேஸ் போட்டு கேஸ் சிவியர் ஆகும்போது சைட் போட்டு எங்களை எல்லாம் மிரட்டுறாங்க. நீங்க எப்படி எதுக்கு கேஸ வாபஸ் வாங்குங்க, கேஸ வாபஸ் வாங்குங்கன்னு எங்க அண்ணன் அடிச்சு எங்களை மிரட்டி லேடிஸ் எல்லாம் மிரட்டி பயங்கரமான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எனக்கு எனக்கு மட்டும் இல்லை எங்க குடும்பத்துக்கு யாருக்கு சின்ன காய்ச்சல் சின்ன பிரச்சனை வந்தா கூட அந்த மூணு பேர் தான் பொறுப்பு. மீடியாங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். மீடியா சாதாரண கிடையாது. அதாவது அவங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா மாவட்டமும் ஒண்ணும் பேசுறது இல்ல, மாநிலமும் ஒண்ணும் பேசுறது இல்ல. முப்பத்தி ஆறு இடத்துல நாங்க பெட்டிஷன் கொடுத்தோம். ஆனா ஒரு இடத்துல கூட போலீஸ் எங்களை மிரட்டுது. ஏன், என்ன ரீசனுக்கு எங்களை மிரட்டணும்? அவங்க கிட்ட பணம் இருக்கு, பதவி இருக்குது. அந்த பதவி கொடுத்ததே நாங்க, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டதான் எம்எல்ஏ பதவி. அவர் எப்படி நாங்க கொடுத்த பதவியை வச்சுக்கிட்டு பணத்தை வச்சுக்கிட்டு எங்களை என்ன வேணா பண்ணலாமா? போலீஸ் எல்லாம் அவங்க பின்னாடிதான் நிக்கணுமா? அப்ப நாங்களாம் என்ன பண்றது? மக்கள் எல்லாம் என்ன பண்றது சொல்லுங்க? மக்களுக்கு நியாயமே கிடைக்காதா? எத்தனை பேர் பெட்டிஷனோட வந்திருக்காங்க? யாரு இந்த எம்எல்ஏ எம்எல்ஏங்கிற ஒரு பதவி வச்சுட்டு எத்தனை பேர்த்தோட நிலத்தை வந்து அபகரிச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? மக்களே உஷாரா இருங்க. ஸ்ரீவாரி வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவங்க ஊரை விட்டு ஊரை வந்து எங்க எங்க ஊர்ல நாங்க பிறந்து வளர்ந்த இடத்துல அவங்க எங்க இடத்த ஆக்கிரமிச்சு பண்ணி எல்லாம் அவங்க சைட் போட்டு எங்களுக்கு எச்சா விக்கிறாங்க.
அக்கா, இப்போ உங்களுடைய இடத்தை ஆக்கிரமிச்சது எம்எல்ஏவா ஸ்ரீவாரியா?
எங்களுடைய ஸ்ரீவாரி தான் ஃபர்ஸ்ட்.
சரிங்க.
ஸ்ரீவாரி நாங்க இங்க வந்து சிவியரா ஆக்ஷன் எடுக்கும் போது உடனே டக்குன்னு எம்எல்ஏ கைக்கு போயிடுச்சு. ஏன்னா எம்எல்ஏ வந்து இடத்தை எப்படியெல்லாம் ஆக்கிரமிச்சு எப்படியெல்லாம் தப்பிக்கலாங்கிறது வந்து அவருக்கு மட்டும் தான் தெரியும். அவர் கைக்கு போச்சுன்னா எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அரசியல்வாதி, அரசியல்வாதிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு பிஜேபி அது வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி சொத்துங்க கொடிசியா கிட்ட இருக்கு.
அவர் பிஜேபி பாலாஜி சுந்தரம்
அந்த சொத்து எப்படின்னா பிஜேபி முன்னாள் மாவட்ட தலைவர் அவருக்கு அவரும் சிங்காநல்லூர் பாலாஜி பாலாஜி இருக்கார், அவரும் சிங்காநல்லூர் எம்எல்ஏவும் சேர்ந்து அந்த அரசோட சொத்தை வந்து ஆக்கிரமிச்சு பண்ணி அது என்ன சைட் போட்டு வித்துட்டாங்க.
பாலாஜி.
சைட்டை போட்டு வித்துட்டாங்க.
ஆச்சா, வித்துட்டாங்க. இத வந்து வன்மையா கண்டிச்சிருக்கு ஹைகோர்ட். அதோட நிக்குது. அதுக்கப்புறம் என்ன? அதுக்கப்புறம் என்ன? யாருமே பதில பேச மாட்டேங்கிறீங்க. கேட்டாதான் ஆகும். மக்கள் அவங்க அவங்க வேலையை ஆனா போதும் போயிட்டே இருந்தா என்ன என்ன பண்ண முடியும்? இது இவ்வளவு பெரிய இஷ்யூ என்னன்னா, நாங்க வந்திருக்கிறது சோசியல் மீடியால. அச்சா, போலீஸுக்கு பயந்தோம், எந்த கமிஷனர் கவர்னர் யாருக்கும் நாங்க பயப்பட மாட்டோம். மாவட்டமே வந்து சென்றாலும், மாவட்டமே வந்தாலும் சரி, மாநிலமே வந்தாலும் சரி, நாங்க தைரியமா நிப்போம். ஐம்பத்தி எட்டு பேர் உயிரை மாக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். நாளைக்கு எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அத்தனை பேரும் வந்து நிக்கணும் சொல்லிட்டேன்.
இப்போ நீங்க ஸ்ரீவாரி வந்து எவ்வளவு வருஷமா ஆக்கிரமிச்சிருக்காங்க உங்க இடத்த?
இப்போ
கிட்டத்தட்ட தொண்ணூறு எண்பத் எண்பத்தி ஆறு வருஷமா ஆக்கிரமிச்சு
எண்பத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறுல எண்பத்தி ஆறு
இப்ப ஸ்ரீவாரி மேல ஏதாவது பெட்டிஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
அதெல்லாம் கொடுத்திருக்கோம். எல் முப்பத்தி ஆறு இடத்துல நாங்க பெட்டிஷன் கொடுத்திருக்கோம்.
அது மேல அது மேல என்ன நடவடிக்கை?
ஒரு ரிப்போர்ட், ஒரு அதாவது ஒரு ஆன்சர் கூட இல்ல.
இல்ல என்ன எங்கெங்க கொடுத்துருக்கீங்க? அது மேல என்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்க?
சார், ஆக்சுவலா கோர்ட்ல இருக்கு சார் அதெல்லாம்.
எல்லாமே கோர்ட்ல இருக்குங்க.
சரிங்க.
அதாவது சரி, நாங்க பெட்டிஷன் கோர்ட்டுக்கு போயாச்சு, கேஸ் கோர்ட்டுக்கு போயாச்சுன்னா அப்புறம் எதுக்கு அவங்க விக்கணும்? எதுக்கு சேலஞ்ச் பண்ணணும்?
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க உங்களை ஏமாத்துனது ஸ்ரீ ஸ்ரீவாரி, அவங்க தான் உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க.
ஸ்ரீவாரி தான். எஸ்,
அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க தான் சேலும் பண்ணிருக்கிறாங்க. இப்ப ஜெயராம் அப்படிங்கிற ஒரு ஆளு எம்எல்ஏ எம்பி யாராக இருந்தாலும் அவர் வந்து அந்த இடத்த வந்து ஸ்ரீவாரி கிட்ட வாங்கியிருக்காரே ஒழிய உங்களை ஏமாத்தல.
அவங்க எங் ஏங்க அது அதுதாங்க உண்மை.
அதானே அதானே அப்ப ஸ்ரீவாரி கிட்ட அவங்க வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா, ஸ்ரீவாரி கிட்ட வாங்கலைங்க, இன்னும் சும்மா கொடுத்திருக்காரு.
அவங்க வாங்கல, ஸ்ரீவாரி அவங்க கொடுத்துருக்காரு. தரப்பு
மணிகண்ட மச்சான் பேர்ல கொடுத்திருக்காரு. ஆச்சா, அது எப்படி எங்க சொத்தை நீ நான் உங்க சொத்தை நான் நீங்க பாட்டு அவரு கொடுக்கலாமா?
சொத்து டாக்குமெண்ட் யாரோட பேர்ல இருக்கு?
முடியுமா? எங்க சொத்தை எடுத்து நீங்க அவரு கொடுத்தா நாங்க ஏத்துக்குவோமா?
யார் பேர்ல இருக்கு சொத்து? வந்து உங்க பேர்லனா உங்க பேர்ல இருக்குதா,
டைட்டில்
எங்க இங்க பாருங்க,
ஸ்ரீவாரி பேர்ல இருக்குதா?
டைட்டில் ஸ்ரீவாரி பேர்ல இருக்குது.
டைட்டில் ஸ்ரீவாரி பேர்ல இருக்கு.
பவர் வந்து ஜெயராமோட மச்சம் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அவ அத வந்து ஜெயராமோட மச்சன மணிகண்டன் பேர்ல மாத்தி இருக்கிறாங்க.
பவர் எப்ப வாங்குனாங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டுல. உங்களை ஸ்ரீவாரிக்கு கைமாறி எவ்வளவு வருஷம் ஆச்சு?
கிட்டத்தட்ட எண்பத்தி எண்பத்தி ஆறுல.
எண்பத்தி ஆறுல
கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஸ்ரீவாரி கையில தான் இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்து
இருங்க, எப்படி இருக்கு நான் சொல்லிடுறேங்க. எங்க பாட்டை எங்க தாத்தா சாகருக்கு முன்னாடி செத்து போனதா நினைச்சு கேஸ்.
கேஸ் போட்டு கேஸ் பத்து வருஷம் நடந்து
இங்க பாருங்க,
அண்ணா ஒரு நிமிஷம் வாங்க.
அண்ணா
இருங்க,
அண்ணா நீங்க உள்ள வாங்க.
அவர் பேசி
நீங்க வாங்க, நீங்க வாங்க,
நீங்க வாங்க, உள்ள வாங்க. வாங்க உள்ள வாங்க.
இடம் வாங்குறீங்க எங்கிட்ட எங்கிட்ட நீங்க இடம் வாங்குனீங்க அப்படின்னா, நான் வந்து மோசடி பண்ணி அந்த இடத்த உங்களுக்கு நான் வித்திருந்தா நான் தான் குற்றவாளி. அதை விட்டுட்டு அந்த இடத்த வாங்கின நீங்க எப்படி குற்றவாளி ஆக முடியும் தான் கேள்வி.
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அப்படி பார்த்து பேசுங்க.
அதாவது எங்க முப்பாட்ட காளி கோனார் வாங்கின சொத்து இது வரைக்கும் நாங்க விற்கவே இல்லை. சொத்தை நாங்க விக்கல, இதுதான் உண்மை. புரிஞ்சுதா உங்களுக்கு?
விக்காம ஸ்ரீவாரி டேமுக்கு எப்படி போச்சு?
எப்படி நாங்க விற்காத சொத்தை எவனோ வச்சு செத்து உயிரோடு இருக்கிற பாட்டை வந்து செத்து போயிட்டான்னு சொல்லி அவங்களே வந்து ஜோடிச்சு கட்சி ஆளுகளை ஜோடிச்சு கையெழுத்து போட்டு வித்த மாதிரி பண்ணிட்டாங்க. பொய் கேஸ், பொய் நாங்க ப்ரூஃப் பண்ணியாச்சு. கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு.
இல்லைங்க, ப்ரூஃப் கோர்ட்ல ஆர்டர் வந்துருச்சா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்தாச்சுங்க. எல்லா ப்ரூஃப் எங்க கிட்ட இருக்கு.
இல்ல கோர்ட்ல ஆர்டர் வந்துருச்சுங்களா?
நான் பேசலாம்.
கோர்ட்ல ஆர்டர், அந்த ஆர்டர்
போட்டுருக்கோம் சார். நம்ம இங்க அன்னூர் கோர்ட்ல போட்டுருக்கோம் சார்.
அன்னூர் கோர்ட்ல இருக்குது கேஸ். நாங்க இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கோம். அவங்க வந்து சைட் போட்டு வித்துட்டு இருக்காங்க. அதுக்கு இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கோம்.
கேமரா பத்தி
அந்த இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கோம். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த இன்ஜெக்ஷன் டிலே பண்ணுறது அவங்க ஸ்டே போயிருக்காங்க.
யாருங்க?
ஸ்ரீ ஸ்ரீவாரி இன்ஜெக்ஷன் ஸ்டே வாங்குறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே ஹைகோர்ட்ல எங்களோட எதிர்மனுவை போட்டு நாங்கள் அளவாயிடுச்சுங்க. இப்போ அந்த கேஸ் இவங்க வந்து தாமதப்படுத்தி இன்பிட்வீன் இந்த சைட்லாம் வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி
அண்ணா அண்ணா
இவங்க இவங்க பிளான் பண்ணி சைட் வச்சிருக்காங்க. போன வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு சைட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு என்ஆர்ஐல. கேஸ் ஒன்று போட்டிருக்கோம். இவங்க ஒரு நியாயஸ்தனா இருந்தா கேஸ் நடக்கட்டும், யாருக்கு தீர்ப்பு வருதோ, எங்க தரப்போ அவங்க தரப்போ யார் தீர்ப்பு வருதோ அதுக்கப்புறம் அவங்க அடுத்த ஆக்ஷன் போயிட்டே இருக்கலாம். இன்பிட்வீன் அவங்க கேஸ் நடக்க நடக்க எல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வித்துட்டு இருக்காங்க சைட்டை.
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா, இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய இடத்த ஆக்கிரமிச்சது ஸ்ரீவாரி. அந்த ஆக்கிரமிச்ச இடத்த சட்டத்துக்கு புறம்பாக வித்ததும் ஸ்ரீவாரி.
ஸ்ரீவாரி
அவங்க விற்கலைங்க, அவங்க வந்து பவர் கொடுத்துருக்காங்க.
அது ஆஹ் அதானே, அது எப்படி இருந்தாலுமே அது குற்றவாளின்றது வந்து ஸ்ரீவாரி தானே.
நம்ம ஜெயராமனோட நெருங்கிய உறவினர் மணிகண்டன் பேர்ல பவர், அமுகா ஃபார்ம்ஸ்ங்கிற பேர்ல.
இல்ல இல்லைங்க, அதாவது யாரோ ஒருத்தர் சோன்சோ யாரோ ஒருத்தர், பட் ஆனா வித்தது யாரு?
சார், ஜெயராமனே பவர் வாங்கியிருந்தாலுமே அவருக்கு பவர் கொடுத்தது யாரு?
சார் எங்க தரப்புல எங்க குடும்பத்தாரு ஐம்பத்தி எட்டு பேர் இல்ல யாருமே விற்கலைங்க. காளி கோனாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் இறக்குறாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஒரு நா நாலஞ்சு டாக்குமெண்ட் ஆகி ஒரே குடும்பம்
இப்ப வந்திருக்கிறது எல்லாமே ஒரே குடும்பத்தாக்காரங்க.
ஆமாங்க.
தாங்க, ஒரே குடும்பம் தாங்க.
ஒரே குடும்பம். இல்ல என்னன்னா இப்ப எது
ஏன்னா அவர் இறக்குற வரைக்கும் அந்த இடம் அவருக்கு யாருக்கும் பாக பிரிவினும் பண்ணல, யாருக்கு உயிரும் எழுதி வைக்கல. அவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தான் இறக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேயே வந்து பவர்லாம் அது இடம்லாம் விற்று அந்த இடத்த அது அப்படியே வந்து ஸ்ரீ அதே குரூப் அப்படியே ஸ்ரீவாரிக்கு கைமாத்தி ஸ்ரீவாரி கையில டைட்டில் இருக்குது. இன்பிட்வீன் ஸ்ரீவாரிக்கு உங்களுக்கு கேஸ் நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே கேஸ் நடந்துட்டு தான் இருக்குதுங்க. அப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல நம்ம கேஸ் இதாகி தள்ளுபடி ஆகி அடுத்த கேஸ் போயிட்டு இருந்ததுங்க. இன்பிட்வீன் என்ன ஆச்சுன்னாக்கா ஸ்ரீவாரி என்ன பண்றாங்க, இவங்க கிட்ட கொடுத்து விற்க சொல்லி கொடுத்துருக்காங்க, பவர் கொடுத்துருக்காங்க.
அதாவது இப்போ இப்போ
அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு டீம் எப்பவுமே ஒரு டீம் வச்சிருக்காங்க. அந்த டீம் என்ன பண்ணுது, பவரை வாங்கிட்டு அமுகா ஃபார்ம்ஸ்னு ஒரு இது ரெஜிஸ்டர் பண்ணி அது மூலியமா கிரைம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல என்னன்னா இப்ப உங்களுடைய இடத்த மோசடி பண்ணது நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஸ்ரீவாரி. அந்த ஸ்ரீவாரி பண்ணும்போது ஸ்ரீவாரி மேல கம்ப்ளைண்ட் இல்லாம நீங்க ஜெயராமன் ஜெயராமன் அழுத்துறதுக்கான காரணம் என்னன்றது?
ஸ்ரீவாரி அவரும் ஜெயராமனும் சேர்ந்து தானே பண்றாங்க.
இல்ல,
அதனால நம்ம
இல்ல, ஸ்ரீவாரி
ஆக்கிரமிச்சது ஸ்ரீவாரி தானே.
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பண்றாங்க.
வந்து சேல் பண்றாங்க.
எண்பத்தி எண்பத்தி ஆறுல இருந்து வந்து ஸ்ரீவாரி தான் ஆக்கிரமிச்சிருக்குன்றீங்க.
ஆமாங்க, இவ்வளவு காலம் டைட்டில் அவரு.
ஆமா
இருபத்தி ரெண்டுல தான் இருபத்தி ரெண்டுல தான் வந்து ஜெயராமனுடைய உறவினருக்கு கொடுக்குறாங்கன்றீங்க. ஆனா ஜெயராமனுடைய உறவினர் பேரை விட்டு நீங்க ஜெயராமன் ஜெயராமன் ஜெயராமன்றதுக்கான காரணம் என்னன்ற, இது அரசியல் அழுத்தமா என்ன?
ஆனா அர அரசியல் அழுத்தம்லாம் கிடையாதுங்க. உண்மையில் என்னன்னா அது அவரு டைரக்டா இன்வால்வ் ஆகாம, ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு ஹைகோர்ட் டைரக்ஷன் இருக்குதுங்க.
இல்ல சார், சார்
அதுலன்னா ஆல்ரெடி இன்வால்வ் ஆகாம அவர் வந்து அவரோட நெருங்கிய உறவினரை வச்சு இது பண்ணிட்டு இருக்கிறாருங்க.
இப்ப அவர் என்ன பண்றாருங்க?
அவரு அவரும் சைட் போட்டு வித்துருக்காங்க.
அவர் நெருங்கிய உறவினர் என்ன பண்றாரு?
அம்மா அவங்களே கிரியேட் பண்ணி அவங்களே மூணு பேருமே சேர்ந்து மணிகண்டங்கிறது அவங்களே சைட் போட்டு வித்துட்டு இருக்காங்க இப்போதைக்கு.
ஓகே, இப்போ நீங்க இல்ல இப்ப நீங்க பெட்டிஷன்ல வந்து இப்போ ஜெயராமனுக்கும் அதுக்கும் ஜெயராமன் பேர் அந்த நிறுவனத்துல இருக்கா?
எதுங்க அந்த அந்த நிறுவனத்துல அவர் கிடையாது.
அந்த நிறுவனத்துல ஜெயராம் பங்குதாரரா இருக்காரா? ஏதாவது
அவரோட நெருங்கிய உறவினரை வச்சு அவர் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நெருங்கிய உறவினர் போது நீங்க நேரடியாக ஒரு எம்எல்ஏ அப்படின்றதுனால அவருடைய உறவினர் பேரு, அவருடைய உறவினருடைய நிறுவனத்தின் பெயரை நீங்க சொல்லாம நேரடியாக நீங்க வந்து ஜெயராமன் ஜெயராமன் சொல்றதுக்கான காரணம் என்ன?
ஏன்
அது அரசியல் அழுத்தமான்னு கேக்குறேன்.
அரசியல் அழுத்தம்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இதுல உண்மை என்னவோ என்ன நடந்துட்டு இருக்கோ அதை நாங்க வெளிப்படையா சொல்றோம், அவ்வளவுதான்.
அப்போ அந்த தவறு
யார் இன்வால்வ் ஆயிருக்கா நீங்க இது இதோ ஜெ இவரு உங்க இப்ப மணிகண்ட கேட்டா ஆஹ் எதுவாக இருந்தாலும் அண்ணன் கிட்ட பேசிக்கங்கிறாங்க. சரிங்களா?
அவர் பேசுனது ஆடியோ வச்சிருக்கீங்க
வாங்க அண்ணன் ஆடியோ நேரடியாக டைப் நம்ம
இப்ப அவரு
இல்லன்னா,
பேசலாம்.
அவரு
அதாவது நான் என்ன கேக்குறேன்னா,
போன்ல பேசினா
உங்க மேல ஒரு வழக்கு போட்டா என்ன
ஒரு ஒரு
ஆடியோ கொடுக்கலாம்,
பண்ணுவீங்க?
அதாவது ஒரு மக்கள் பிரதிநிதி, மக்கள் இல்ல ஒரே நிமிஷம், ஒரு மக்கள் பிரதிநிதியை நேரடியாக நீங்க வந்து அவர் இந்த விஷயத்துல நேரடியா அவர் வந்து சம்மந்தப்படல.
போன்ல பேசினா ஆடியோ கொடுக்கலாம். ஆனா
ஒரே நிமிஷம் புரிஞ்சுக்கணும், நேரடியா அவர் சம்மந்தப்படல. ஸ்ரீவாரின்றது வந்து ஸ்டார்டிங்ல அவங்களுடைய இடத்தை ஆக்கிரமிச்சது ஸ்ரீவாரி, அந்த இடத்தை விற்கிறது ஸ்ரீவாரி.
ஆனா
இடத்தை யார் பேர்ல பவர் கொடுத்துருக்காங்கன்னா இவருடைய உறவினர் ஒரு பேர்ல இருக்க ஒரு பேர்ல பண்றாங்க. அந்த உறவினருடைய நிறுவனத்துக்கும் எம்எல்ஏவுக்கும் எந்த விதமான பங்குதாரரோ வேற ஏதாவது சைன் அத்தாரிட்டியோ இவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து நேரடியாக சொல்லும் போது அவர் வந்து அவர் வந்து பசிக்கு சாப்பிடுறவர் இல்ல ருசிக்கு சாப்பிடுறவர் அப்படின்ற இதனால அரசியல் அழுத்தம் காரணமா இந்த வார்த்தை வருதா?
அரசியல் அழுத்தங்கள் ஒண்ணுமே சுத்தமா கிடையாதுங்க. எங்களுக்கு அரசியல் செல்வாக்கும் கிடையாதுங்க. அரசியல் யாருக்கும் போகவும் இல்லைங்க. ஆச்சுங்களா? அவர் நே இவங்க இவங்க கிட்ட பேசினாவே வாங்க அண்ணன் கிட்ட வாங்க அண்ணன் கிட்ட பேசிக்கலாம்னு சொல்றாங்க.
போய் பேசுனீங்களா?
சரிங்களா? நாங்க போலீங்க. அவரும் நாங்க என்ன சொல்லிட்டோம், அவரே கூப்பிட்டு இன்னார் தான் என்ன சம்பந்தமா இன்னார்கிட்ட பேசுங்க, நான் அவரை சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு.
இல்ல இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா,
அவங்க என்ன கேட்கறாங்க, அண்ணன் கிட்ட வாங்க அண்ணன் கிட்ட பேசிக்கலாம் தான் சொல்றாங்க. அப்ப அண்ணன் கிட்ட வாங்க அண்ணன் கிட்ட பேசணும், அப்ப யார்கிட்ட நாங்க போறது? நாங்க ஒன்னா மணிகண்டன் தான் பேசி ஆகணும். மணிகண்டன் அண்ணன் கிட்ட வாங்க அண்ணன் கிட்ட பேசிக்கலாம், நாங்க யார்கிட்ட போய் பேசுறதுங்க?
இல்ல சார், இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்க
நீங்க இப்ப அங்க ஜெயராம் பேச
அவர் எங்களை கூப்பிடவும் இல்லை, நாங்க பேசவும் இல்லை.
இடத்த கையில வச்சிருக்கிறது ஸ்ரீவாரி, உங்க இடத்த கையில வச்சிருக்கிறது ஸ்ரீவாரி.
சரிங்களா?
அவங்க வந்து பவர் கொடுத்திருக்கிறது வேற ஒரு நபருக்கு, சரியா? இதுல ஸ்ரீவாரி அவங்க கிட்ட இடம் வாங்கினவங்களுக்கும் ஜெயராமுக்கும் தொடர்பு இல்லை.
ஆ
இப்ப அதே ஸ்ரீவாரி இன்னொருத்தருக்கு கொடுத்திருக்கிறாருன்னா அதுவும் ஜெயராமுக்கு கொடுக்கல. ஆனா உறவினருங்கிற ஒரு பேருக்காகவே நீங்க ஜெயராம் ஜெயராம் அழுத்தம் கொடுக்கறது காரணம் என்ன? அவர் எதிர்கட்சி, இப்ப இருக்கிறது ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால ஒரு ப்ரெஷர் போடலாங்கிறதுக்காக அந்த பேரை நீங்க மீண்டும் மீண்டும் பயன்படுத்துறீங்களா?
அழுத்தம்லாம் அழு அழுத்தம்லாம் இந்த கட்சி கட்சி சார்பு எதுவுமே எதுவுமே கிடையாதுங்க. இதுல கட்சி சார்பு எதுவுமே கிடையாதுங்க.
அப்புறம் எதுக்காக அவர் பேரை மீண்டும் மீண்டும் சொல்றீங்க?
புரியுதுங்களா? என்ன விஷயம்னா யார்கிட்ட பேசினாலும் சொல்றது கேளுங்க, யார்கிட்ட பேசினாலும் நீங்க யார்கிட்ட பேசினாலும் ஜெயராம் அண்ணன் கிட்ட வாங்க பேசிக்கலாம் தான் சொல்றாங்களே ஒழிய, அப்ப யாருங்க?
இது வரைக்கும் வாங்கினவர் யாருன்னு நீங்க பதிவு பண்ணலையே.
அப்ப நீங்க நீங்க சொல்லுங்க, நீங்க ஜெயராமன் கிட்ட வாங்க பேசிக்கலாம்னா அவர் வந்து மீடியேஷன் பண்றாரா அல்லது அவரும் ப்ராப்பர்ட்டி ஓனரா?
அது காரணம் நீங்களே வந்து
அண்ணா ஒரே நிமிஷம் இந்த பாயிண்ட் மட்டும் நான் பேசட்டுங்களா?
கேஸ திசை திருப்பாதீங்க, கேஸ மட்டும் திசை திருப்பாதீங்க சொல்லிட்டேன்.
ஓகே
உஷா உஷா அமைதியா இருங்க.
கேஸ திசை திருப்பாதீங்க.
அதாவது
அரசியல்ல கொண்டு போகாதீங்க
ஓகேங்களா?
இப்போ.
தயவு செய்து. எங்களுக்கு அரசியலுக்கு சம்மந்தமே இல்ல.
ஓகே இல்ல அதுதான், அதாவது.